இவரே ரெண்டு ஐட்டம் பார்த்தா தரையா அங்காண்டு வரணுமா? 200 ரூபாய்க்கு கூப்பிடுறாரு, நான் வர முடியாது.
ஆத்தா எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
ஓ, பாத்ரூம்ல இருந்து வந்துக்கிறேன். ஓ, சாணி போட்டு தண்ணி தேடிட்டு வந்துக்கிறேன். எப்படியா கேட்கறா பாரு, எங்க வந்துக்கிறேன்? கரகாட்டம் ஆட வந்துக்கிறேன்.
ஆத்தா வந்தது வந்துட்டீங்க.
ஆ,
எங்க மூணு பிள்ளைங்க.
நான் வந்துக்கிறது யார் தெரியுமா? வந்துக்கிறேன் கண்டுபிடிச்சு அங்க போ, இங்க வராத, சூழல் குத்திரும் போ, இங்க வராத. இல்ல என்ன ராகம் இது? என்ன ராகம்? இல்ல இல்ல, நான் கொரோனா, நீ கொரோனாடா. பிளடி தாத்தா ஃபுல். ஏய், ஒருத்தன் வாயில பொம்பளை சாமி தான் வர, ஆம்பளை சாமி வராதா? ஏன் நாங்கன்னா இரு, மத்த ஆளு மாரி என்ன நினைக்கூடாது. உன் மேல பேச்சுக்கு பேச்சு பேசணும். இங்க என்ன பைத்தியக்காரன் நானே? பைத்தியக்காரன் தேவையா? இவன் எவன்டா? ஐயோ, என் தாலி அறக்குன்னு. ஏன்பா மூத்திரம் பிடிக்க வந்துக்கிறியா? போய் இப்ப வராது. ஓசி ஓசி பெண்டில் இருக்குது. அலையறான் பாரு. எத்தனை விட்டு தாலி அறுத்துருப்பானோ. உக்காரு, நல்லா சட்டி சுருக்கி விட்டு உக்காரு. அந்த போக்கஸ் லைட் ஆஃப் பண்ணி டியூப் லைட் ஏறி விடுங்க. அம்மா, உங்க வாயில பொம்பளை சாமியே வர, ஆம்பளை சாமியே வராதா? ஆ, இல்ல இல்ல, வேலை எங்கடி இருக்குதா? எந்த ஊர்ல சாமி வேலை இருக்குதா? அட உன் வாயில என் கோலை விட்டு ஆட்ட, உன் அம்மால என் சைக்கிள் விட்டு ஓட்ட, ஓப்ப உங்க அம்மால எங்க அப்பங்க ரெண்டே தரமா வச்சிருக்க. வந்துக்கிறது யாருன்னு கேக்குற? இல்ல, அடிச்சுட்டு வந்துட்டேன், வரல. நான் வந்துக்கிறது லிஸ்ட் பெருசா போகுது. நான் வந்துக்கிற சாமி யார் தெரியுமா?
நீ வந்துக்கிறது யாருதான் ஆத்தா?
அங்க போய் சொல்லி கொடுத்தா போட தேவையா?
ஏய் வீர குயித்துறனா
நேத்து நான் வராது. என்ன ஒரு 2025லடா இது பண்றான். நான் வந்துக்கிற சாமி யாருன்னு
யாரு நீங்க? அப்படிப்பட்ட சாமி யாரு நீங்க?
எனக்கு தீப்பு காயிலாங்க, அங்க போங்க. அம்மா பார்த்து இவ யாரும் இல்லையா, குறவு கிடைக்கலன்னு சொல்லிட்டு திருக்கோளூர்ல வாழைப்பழம் விற்கிறவன் அந்த சன் என்னடா சிரிப்பு அடிச்ச பம்பு மூக்குக்கு வருவான். இவன் வாழைப்பழம் விற்கிறத பார்த்திருப்பியா? ஒரு வாழைப்பழத்தை இப்படி எடுப்பான். சின்ன பாவாடை அடி வாங்க தேடல கொடுக்குன்னு கேச்சுங்க மலருக்கு.
ஏய் வாய்ப்பழம் இருக்கிற தரேன்.
வாழைப்பழம் வாங்குறான். நல்லா சந்தைக்கு போனா நம்ம பொம்பளை ஜனங்களுக்கு தெரியும். வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கொள்வேன். சொல்ற வேலையை பார்த்தா வாங்க முடியாதுன்னு நினைப்போம். 80 70 30 10 அந்த மாரி தேவையா போன தாலி அறக்காதுடா போடுறான்.
ஏன் அப்புறம் இன்னைக்கு எனக்கு கூட்டிங்க கெஞ்சி கூத்தாடி?
எங்க நான் எங்க கூட்டம்?
இல்ல இங்க பாட்டு பாட ஆள் இல்ல.
அபி நீ தான் கூட்ட. நான் வந்துக்கிற சாமி யார் தெரியுமா? 2025ல பெசலா வந்துக்கிறேன்.
ஸ்பெஷலா வந்த சாமி.
சோழ வண்டி போறதுக்கு நாட்டாரு புக்கிங் பண்ணியிருக்காரு என்ன.
நாட்டாரு உங்களை புக்கிங் பண்ணாரா?
நான் வந்துக்கிற சாமி யார் தெரியுமா?
நாட்டாரு எதை பார்த்து புக்கிங் பண்ணாரு?
உன் ஓச்சை பார்த்து புக்கிங் பண்ணாரு. கேட்கறாரு பாரு சார், என்ன பார்த்து என்ன கேள்வி சார் கேட்கறாரு. 150 ரூபாய் எக்ஸ்ட்ரா. ஏய் ஏய், இங்க பாக்கிறத விட்டுட்டு அங்க பாக்குறியா? இதாவது ஒரிஜினல், அது பெரிய பஞ்சு துணி தான். ஏய், சுகுணா மோட்டரை பார்த்து சுப்பையா பம்பு கிளம்பி பண்ணிட்டா. அவர் சேர்ல இப்படி இப்படின்றாரு. நான் வந்துக்கிற சாமி யார் தெரியுமா?
சாமி யாரு?
மாமா, நான் வந்துக்கிற சாமி தான். தேங்க தேங்க இடியாப்பம்.